வாவ், இது முழு பாக்கெட் மால்டீசர்ஸ் கம்பர். ஒரு நிமிஷம் பார்க்கவும். மைக்கிடம் ஒரு முழு பாக்கெட் உள்ளது மற்றும் ஆனட்டிடம் பெரிய பாக்கெட் உள்ளது.
ஓ my cash, நான்
நான் சிமையுடன் தொடங்கலாம்.
எனக்கு ஏன் மிகச் சிறியது இருக்கிறது தெரியுமா? என் கையில் ஒரு சிறப்பு குழாய் இருக்கிறது. நான் எல்லா இனிப்புகளையும் உறிஞ்சிய மாறு சாப்பிடலாம். என் கைகள் கிழிந்துவிட மாட்டா. எளிது.
மைக், உன் பின்தொடர்பு.
ஆஹா, அருமையாக இருக்கிறது. நான் கூடிய
இடுக்கிகளுடன் ஒரு குளிர்ந்த விஷயம். நான் சீக்கிரமாக எல்லா மால்டீசர்களையும் சாப்பிட முடியும். நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையிலே சுவாரஸ்யமானது. உங்களுக்கு காட்டுகிறேன். நான் ஒரு பெரிய ஸ்லைடு சேர்த்தேன். இப்போது நாங்கள் மால்டீசர்கள் கிட்டி இங்கே வைக்கிறோம்.
ஏய், அத பாருங்கள் பெண்ணே, இது மிக செல்வாக்கானது.
ஓடு.
இதை செய்வோம்.
என்ன, இதை பிரமாதமா மீண்டும் செய்யலாம்.
அற்புதம்.
அது என்ன? யம் யம் யம்.
போராட்டம்.
I was down in Fragrey.
சிறிது சோகமாக. நிச்சயமாக நண்பா, இது அனட்டின் திறன். செல். ஆம், நான் முயற்சிக்கிறேன்.
இங்க பார், இல்லையா? ருசியாக இருக்கிறது. உங்களுடன் என்ன பகிர வேண்டும்னு கேக்குறீங்களா?
என்ன? இல்ல.
முடியாது, அது எனதுதான். பகிர்ந்து கொள்வதற்கான மனநிலையில் இல்லை.
சரி சரி. நான் சான்சஸ் மால்டீசர்களையும் எனக்காக எடுத்துக்கொள்கிறேன். நான் பிளேட் மேலே சரியான துளையை வெட்ட வேண்டும். பின்னர் நான் வெற்றி பெறுவேன்.
என் பொன்னி எங்கே?
அப்போய் சரி.
புதன் கிழமை நீ அனைத்தையும் உண்டு விட்டாயா? எப்படி முடிந்தது? வாவ், என்ன ஒரு சிறிய பாக்கெட் தானியங்கள். ஓ, புதன் கிழமைவுக்கு ஒரு சாதாரண ஒன்று. இன்னும் எனிட் ஒரு பெரியது வைத்திருக்கிறாள். அதை பாருங்கள், ஒரு பெருமானிய தானிய பாக்கெட். நம்ப முடியாதது. மைக், நாங்கள் உன்னுடன் தொடங்குகிறோம். நான் ஒரு பிரமாதமான எண்ணத்தை கண்டுபிடித்தேன். நான் சிறிய டேபிளில சிறிய தட்டில சீரியல் சாப்பிட முடியும்.
எங்களது கிண்ணத்தில் இதை ஊறவும்.
பிரம்மாண்டமாக இல்லையா?
நாங்க முற்பகுத்தமான உணவுடன் நடக்கிறோம். அதில் சற்று பால் ஊற்றுவது.
காரோ, இது மிகவும் சுவையாக இருக்க போகிறது. அதை விரைவில் முயற்சி செய்ய வேண்டும். முறிகுன்றில் போகிறாயா? யம்.
சிறிய சுவை மற்றும் சுண்டி சுட்டு.
நான்
ஏனடி சிரிக்கிறாய்? நான் என்னையே துடைத்துக் கொள்கிறேன். புதன்கிழமை ஸ்டென்.
நிச்சயமாக. நான் ஏற்கனவே எனக்கென ஒரு தட்டு மற்றும் ஒரு கரண்டி தயாரித்து வைத்தேன். பாட்டிலில் முட்டையை ஊற்றுவது, கொஞ்சம் பாலை சேர்த்தல். சிறப்பு.
கை.
என் கியூ வேண்டாம். ஆஹா, முச்சர்கள் சபையா இருக்கே. இமாலே நார்மல் இருந்தாலும்
ஐயோ, எனக்கு இன்னும் வேணும்.
நன்றி கையே. வணக்கம் தலை, உன்னுடைய நேரம்.
போலாம். அருமை. எப்படி இந்த பெரிய பாக்கெட்டை தெரியவருக்கு சாப்பிடுவது? சரி, எனக்கு ஒரு பொம்மையான யோசனை வந்தது. இப்போது தானே வரேன். எனக்காக காத்திருங்கள். அதென்ன? அப்படியா? குளியலறை எனக்கு நிச்சயமாக பொருந்தும். எனக்கு பெரிய கிண்ணம் இல்லை, ஆனால் எனக்கு பெரிய குழிக்குடம் இருக்கிறது. பாலை அங்கே ஊற்றுகிறேன். எனக்கு முழு குளியல் தொட்டியையும் நிரப்ப போதுமானது நிச்சயமாகவே இருக்கிறது. கடைசி சொட்டு வர. இப்போது நம்முடைய சிரியலை அங்கே வைக்கலாம். நன்றி.
இப்போது நான் அங்கு நீந்திச் செல்வதே குறிக்கோள்.
வாங்க உள்ள போவோம்.
ஆமாம், நாம் ஒரு பாப்பா போகலாம்.
நான் விட்டு கொஞ்ச நேரத்திலேயே வருகிறேன்.
டிக்கெட்டை புதுப்பிக்கவும்.
உச்சமாகவும் இருக்க அதை அணிவோம்.
புதிதாக உள்ளது.
இல்லை.
ஐ மாற்றம் பெரியதாக வேண்டும்.
ஓ, என்ன மிக சிறிய டோனட்! இது புதன்கிழமையில் இருந்ததை காட்டிலும் சிறியது.
மிரர் தங்கம். இதற்கு ஒரு சாதாரணதானும் உண்டு.
மிகேலுக்கு மிக பெரிய டானட் இருக்கிறது. ஐயோ, புதனன்று மீண்டும் மிகவும் சிறிய பகுதி. சிரிக்காதே, நான் முதலில் தொடங்குகிறேன்.
ஆமாம்.
என் டோனட் உங்களில் அனைவரையும் விட சுவையாக உள்ளது. நாங்கள் அதை நசுக்கியோம். அது வேலை செய்தது. அது சமமாகிவிட்டது. மேலும் அது பெரிய அளவு ஆகிவிட்டது. இரசிக்கத்தக்கது. எனக்கு இது மிகவும் பிடிச்சது.
டோனட் எனக்கு காத்திருக்கிறது.
சரி, இதுவே என்று நினைக்கிறேன்.
அது மிகவும் அழகாக இருக்கிறது.
இப்போது அணியின் ஊழி.
என் உதடுகளை பாருங்கள், அவை மிகவும் அழகாக இருக்கின்றன.
என்னை
நீங்கள் என்ன? நான் உன்னை முத்தமிடவில்லை. நான் ஜோர்க்.
மைக், என்ன செய்கிறாய்?
3.
இது
அந்த ஸ்பிரிங்கிள்ஸ் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றன.
இப்போது இது சோடா நேரம்.
யம் யம் யம்.
இனி ஏமாற்றணுமா? அது எல்லாமே. வாவ், இல்ல அது
மச்சான், இது ரொம்ப பெருசு. அதை அளவிட வேண்டும் என்பது எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஓ, மன்னிக்கவும், புதன்கிழமை.
நான் அழுக்காக ஆயிடவே விரும்பவில்லை.
சரி சரி சரி. சிறிய துண்டை நறுக்குவோம்.
ஆம், சுவையாக இருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டும். மைக், சிந்திக்காமல் இங்கு சீக்கிரம் ஓடிவா. பெண்களுக்கு காத்திருப்பதில் சலிப்பாகிவிட்டது. அவர்கள் ஏற்கனவே சென்று விட்டார்கள். சரி, அது சரிதான்.
எனக்கு தேவை பிரேசல் மட்டும்தான்.
என் கடவுச்சொல்லை மாற்றவும்.
ப்ரூயன்ஸ் எல்லா உணவிலும்.
நான் முடிவுக்கு வருவேன் என்று தெரியவில்லை. எனது பிடிச்ச டோனட்.
ஓ, மைக் தனது உணவை 100 அடுக்குகள் கழித்து முடித்தார்.
அது நிலத்திலிருந்து வரவில்லை.
எங்களை நினைவில் வைத்திருக்கிறீர்களா? இது 101 வருடங்கள் ஆகிவிட்டது மைக்.
ஓ, என்னுடன் இருத்தலுக்காக நன்றி.
என்ன? இது ஒரு புதிய மரத்தின் முறை.
தாண்டு வாழ்த்துக்கள்.
இவை என்ன பொத்தான்கள்? ஓ, இது சுவாரஸ்யமாக தெரிகிறது.
ஆமாம், நாம் அதை அழுத்த வேண்டுமா? என்ன நடக்கிறது? இதை பாருங்கள், அது ஒரு சிறிய சாக்லேட் பார். நன்றி.
நன்றி. வாவ், டினி பூட் மிகவும் மன்மிகராக இருக்கிறதே. நாமும் இதை முயற்சிக்கலாம்.
அற்புதம். எனக்கு சாக்லேட் பிடிக்கும். ஆனால் இதற்கு மேலே எதுவும் இல்லை. நான் முந்தைய முறையிலேயே எப்படி இந்த பொத்தானை அழுத்தினேன்?
இப்போ எனக்கு வரும் பட்டனை கடக்கிறேன்.
வாவ், இது சாக்லேட் நண்பா. சரி, இது உறுதியாக பெரியது. பாக்கேஜிங்க திறக்கிறேன். சாக்லேட்டை சிறிய பகுதிகளாக வெட்ட வேண்டியுள்ளது. அதற்காக என் கத்தியை பயன்படுத்துகிறேன். அது சிறப்பாக இருக்கிறது. இந்த கதை என்ன தெரியுமா? எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் எனது சொந்த சிறிய கேட்டை செய்யலாம். இது எதிலிருந்து உருவாகப் போகிறது? எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள்.
நான் அதை முயற்சிக்க விரும்புகிறேன்.
பார்க்கலாம்.
என்ன?
இது ரொம்ப ருசி. எனக்கு தானே காப்பி வேணும். மைக், உன் முறை.
நீங்கள் பார்க்கும் ஒன்று ஏதோ. ஓ, நான் எதையும் பார்க்க முடியவில்லை. மற்றும் ஏதோ எங்களிடம் பறந்து வருகிறது.
நீங்கள்
அது இப்போதே வானத்திலிருந்து பறக்கிறது. அது மிகவும் அபாயகரம். பெண்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்கள் மின் விசிறியை எடுத்து சாக்லேட் உருவெடுக்க பயன்படுத்துவோம்.
இப்போது
எனக்கு அதை செய்ய விருப்பமில்லை.
நன்றி.
உங்கள் ஹேர் ட்ரையராக்கள் எனது பாயிண்ட் ட்ரோவருக்கு ஒப்பாக முடியாது.
உங்கள் பாராட்டுக்கு நன்றி.
அதுதான் சிறந்தது. குடைக்குள் மறைந்து கொள்ளுங்கள்.
குளிர்ந்த சாக்லேட் மழையில்.
இது நன்றாக உள்ளது.
அதை எரிக்கும்.